அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, நம்மளால பார்க்க முடியுது. அடுத்த இரண்டு இஸ்லாமிய நாடுகள் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தையும் அநீதியும் செஞ்சிட்டு இருக்குது. முஸ்லீம் உம்மத்தை அற்ப பொருளுக்காகவும் காசுக்காகவும் இன்னைக்கு விலை போகக்கூடிய ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு சவுதி அரேபியா, யுஏஇ, ஜோர்டான் போன்ற நாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னீங்கன்னா, இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கிடைச்ச தக தகவல், நேற்று தினம் கூட இது நடந்திருக்கு. ஹூதிகள் வந்து செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் எதற்காக தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க? குறிப்பாக இஸ்ரேல் கொடி தாங்கிய கப்பல் பிரிட்டன் மற்றும் பிரான்சுடைய கப்பலை நோக்கி ஏன் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க? அவங்களுக்கு என்ன பொழுதா போல? அவர்கள் விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், இஸ்ரேலுக்கு பொருளாதார நெருக்கடியை கொடுக்க வேண்டும், அதன் வாயிலாக உலக நாடுகள் எல்லாமே அமைதிக்கான நிலைப்பாட்டை எடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஹவுதிகள் சமரசம் இல்லாமல் இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க செங்கடல்ல. மேலும் இந்த மத்திய கிழக்கில் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுடைய நாட்டாமை தன்மை மற்றும் ஆதிக்க போக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் ஹவுதிகள் தொடர்ந்து போராடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இந்த போராட்டத்தை மட்டப்படுத்தும் விதமாக, இந்த போராட்டத்தை திசை திருப்பும் வக விதமாக இன்னைக்கு சவுதி அரேபியா மற்றும் ஜோர்டான் செயல்பட்டு இருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இஸ்ரேலுக்கான கப்பல்கள் எல்லாமே இன்னைக்கு எப்படி சென்றுட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆப்பிரிக்க கண்டத்தின் வழியாக ஜோர்டான் சென்று அங்கிருந்து ஜிப்ரால்டர் என்று சொல்லக்கூடிய நீரிணையை பிடிச்சு தான் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பல நாட்கள் பயணம், பல பொருளாதார செலவும் சொல்லிட்டு பல விதத்தை சுத்தி அடிச்சு தான் இஸ்ரேலுக்கு பொருளாதார அடிப்படையில் எல்லா உதவிகளையும் வந்து இந்த சரக்கு கப்பல்கள்லாம் செய்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த விஷயத்தை இன்னும் இலகுபடுத்துவதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய சரக்கு கப்பல்கள் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பஹ்ரைன் மற்றும் துபாயுடைய துறைமுகங்களுக்கு போகுது. அங்கே போய் இறக்குமதி செய்யப்பட்டு வேற ஒரு கண்டெய்னர், அதாவது சவுதி அரேபியா மற்றும் ஜோர்டானுடைய கண்டெய்னரில் ஏற்றப்பட்டு அந்த கண்டெய்னர் சீல் வைக்கப்பட்டு அதனுடைய லேபிள்லையே இஸ்ரேலுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகள் வந்து வண்ணம் இருக்கு. இது இலகுவான ஒரு நீரிணையை பிடிச்சு கடல் மார்க்கமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் வருது. ஸோ இப்போ இதன் மூலம் என்ன நடக்கும்? சவுதி அரேபியா மற்றும் ஜோர்டானை நோக்கி ஹூதிகள் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குல்ல. அப்போ ஒரு இஸ்லாமிய நாடு இஸ்லாமிய நாடுகள் மத்தியிலே போர் செய்ய வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலுடைய சூழ்ச்சியாக காணப்படுகிறது. இதற்கு சவுதி அரேபியாவும் ஜோர்டானும் உதவி செய்கிறது அப்படிங்கிறதே இந்த முஸ்லீம் சமூகத்திற்கு எவ்வளோ பெரிய ஒரு அநீதியை இந்த இஸ்லாமிய நாடுகள் இழைத்துக் கொண்டிருக்குது அப்படிங்கிறத நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மேலும் கூடுதலாக இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள் மூலமா இருக்கிறது எந்த அளவு வந்து இறைவனுக்கு பதில் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, டைனோசர் வடிவில் பல உடையை உடுத்தி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய பீரங்கிகளில் புல்லட்டுகளையும் ராக்கெட்டுகளையும் வச்சு ஏவி ஒரு காசாவுடைய முக்கிய இடங்களை தூக்கி நோக்கி தாக்குதல் நடத்துறான். அங்கே கட்டிடங்கள்லாம் இடிஞ்சு விழுகுது. ஸோ இதை என்ன பார்க்குறான், பார்த்து ரசித்து அந்த டைனோசர் உடையில காசா மக்களை கேலி பண்ணும் விதமாக, இழிவுபடுத்தும் விதமாக, அவருடைய மானத்தை பங்கப்படுத்தும் விதமாக இவ்வளவு இழிவான செயல்களை வந்து இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாதிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை நோக்கி ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு போஸ்ட் போட்டு அல்லது ஒரு விதத்தில் கண்டித்து ஏதாவது விதத்தில் இந்த இஸ்லாமிய அரபு நாடுகள் செயல்பட்டு இருக்கான்னு கேட்டால் இன்னைக்கு வரைக்கும் மௌனமாக தான் இருக்கு. இடையில பொருளாதார மாநாடு ஒன்று நடைபெற்றுச்சு. அதில் அமெரிக்காவுக்கான தூதராக இருக்கக்கூடிய ரீமான் என்று சொல்லக்கூடிய சகோதரி பலஸ்தீன் மக்களுக்கான குரல் கொடுத்தாங்க. நிச்சயமாக வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் வெறும் குரல் மட்டுமே போதுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
இராணுவம் சார்ந்த அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளில் வந்து சவுத் ஆப்பிரிக்கா எந்த அளவு வந்து ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துச்சோ அந்த அளவு வந்து சவுதி அரேபியா இன்னும் பல்வேறு அரபு நாடுகள் போயிருக்கணும் அப்படிங்கிறதா உண்மையான யதார்த்தமான செய்தியாக காணப்படுகிறது. மறுபக்கம் இன்னைக்கு காசாவில் Canada, British, France, Italy, Greek போன்ற யூத நாட்டில் இருக்க நாட்டில் இருக்கக்கூடிய யூதர்கள், இந்த நாட்டில் இருந்த யூதர்கள் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேலுடைய படையில ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த படையில ஜாயின் பண்ணவங்க ஒவ்வொரு முறையும் தாக்கக்கூடிய சமயத்தில் என்ன சொல்றாங்கன்னா, மகிழ்ச்சியோடு நம்ம இருப்போம், நம்ம ஒரு இன அழிப்பு செய்ய போறோம், தயாரான நிலையில் இருக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போர் நிறுத்தத்துக்கான ஒரு செய்தியை நேற்றைய தினம் நான் பதிவு செஞ்சிருந்தேன். பணைய கைதிகளோட உறவினர்கள் நடத்தக்கூடிய போராட்டத்தின் வழியாக இன்னைக்கு போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் கொண்டு வர விரும்புது. கிட்டத்தட்ட இரண்டு வாரம் போர் நிறுத்தம் செய்யலாம் சொல்லிட்டு அறிவிச்சிருக்கு. அதுக்கு ஹமாஸ் எதுவும் ரீப்ளே பண்ணுன்னு சொன்னேன். ஆனால் அதற்கு அடுத்து கிடைச்ச செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹமாஸ் தரப்புலையும் சில டிமாண்ட் வைக்கப்படுது. என்ன டிமாண்டுன்னு கேட்டீங்கன்னா, ஹமாஸ் தரப்புல வந்து பணைய கைதிகள் திருப்பி கொடுக்கறதுல வந்து எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது, ஆனால் இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டும், மேலும் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய துருப்புகளை நீங்க வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும், காசா வந்து முழு கட்டுப்பாட்டுல வந்து ஹமாஸ் கையில தான் இருக்கு அப்படிங்கிறத டிக்ளரேஷன் வந்து பண்ணணும். சர்வதேச அரசாங்கம் மற்றும் சர்வதேச நாடுகள் அதை உறுதி செய்யணும். இந்த காசா பகுதி என்பது ஹமாஸுக்கானது, ஹமாஸ் தான் நீங்க அரசியல் ரீதியாக வலிமை பெற்றிருக்குது. ஸோ இது முழு கண்ட்ரோல் காசா கையில தான் இருக்கணுங்கிற டிக்ளரேஷனை கொடுக்கணும். அதே மாதிரி அக்டோபர் ஏழு தாக்குதல்ல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் கைது செய்யப்பட்ட ஹமாஸுடைய முக்கிய தலைவர்கள் விடுவிக்கணும். அது இல்லாம பணைய கைதிகள் இன்னும் பல்வேறு கைதிகளையும் விடுவிக்கணும்னு சொல்லக்கூடிய இவ்வளவு விஷயத்தையும் டிமாண்டையும் சொல்லி தான் ஹமாஸ் என்ன பண்ணுது, அமைதிக்கான உடன்படிக்கையில ஈடுபடலாங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து நிக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து எலான் மாஸ்க். எலான் மஸ்கை பத்தி உங்களுக்கு தெரியாம கிடையாது. இந்த போர்ல அதிகமாக தலையிட்ட ஒரு நபர். ஒரு பக்கம் ஒரு டைம் காசாவுக்கு ஆதரவாகவும் காசா மக்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார். மறுபக்கம் யூதர்களை சாடக்கூடிய சமயத்தில் யூதர்கள்ட்ட கடுமையான எதிர்வினை வந்துச்சு. மேலும் எலான் மாஸ்குடைய நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு, அவர்களுக்கான விளம்ப விளம்பரங்கள்லாம் கிடைக்காம போச்சு. ஸோ பொருளாதாரம் தானே ஒருத்தனுக்கு மெயின். ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை இறக்குறது, இந்த என்ன சொல்றது, ஆதிக்க சக்திகள் வந்து இவ்வளோ பெரிய இனப்படுகொலை செய்யறதெல்லாம் எலான் மஸ்க்கு பெருசாக தெரியாது. அதனால தான் ஒரு பொருளாதார தேவைக்காக என்ன வகையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறேன் பாருங்க. எடியோத் அஹர்னோத் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பத்திரிகை இந்த செய்தி வெளியிட்டிருக்குது. எலான் மஸ்க் என்ன சொல்றான்னா, நான் நிறைய யூதர்களை சுற்றி வளர்ந்தேன், நான் ஹீப்ரு பாலர் பள்ளிக்கு சென்றேன், என்னுடைய பேர் கூட யூதனான பேராக இருக்குமோ என்ற அளவுக்கு நான் யூதனாவே இருந்தேன். நான் பதிமூணு வயதில் இஸ்ரேலுக்கு சென்றேன். என் நண்பர்களின் பெரும்பாலும் யூதர்கள். சில சமயங்கள் நான் யூதனா என்பதை மறந்து விடுகின்றேன். நான் யூதனா அல்லது ஆர்வமுள்ள யூதனா அப்படிங்கிற கேள்வியோட அவர் சில இன்டர்வியூவை கொடுத்திருக்காரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த எலான் மஸ்க் அப்படியே இங்க இஸ்ரேலுக்கு போனதெல்லாம் விட்டுருங்க, அப்படி அப்படியே காசாவுக்கு வாங்க. காசாவில் இருக்கக்கூடிய இடப்பகுதிகளை பாருங்க. காசாவில் முப்பதாயிரம் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. குழந்தைகள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்க அவ்வளோ பெரிய துக்கமும் துயரமும் சூழ்ந்த நிலையில இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் உங்க கண்ணுக்கு படாது, இதை பத்திலாம் நீங்க பேச மாட்டீங்க. பொருளாதார அடிப்படையில் உங்களுக்கு தேவைன்னா எந்த அளவுக்கு வேணாலும் யூதனுடைய காலை கழுவுவதற்கு தயாராக இருக்கிறீர்கள் என்ற ஒரு விஷயத்தை தான் இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவலை திரட்டிக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.